அமெரிக்க நாடாளுமன்றத்தை போய் பிரதமர் வீர உரையாற்றுறாரு. சரி, நம்ம நாடாளுமன்றத்துக்குள்ளையாவது வாங்கன்னா கூட வரமாட்டேங்கிறாங்க. அது ஒரு தனி டாபிக். அதுக்கு முன்னாடி இந்தியாவுடைய முதல் பெண் குடியரசுத் தலைவராக இருக்கிற திரௌபதி முர்மு பதவியேற்று ஓராண்டு காலம் ஆகிறது.
ம்.
எஸ்.என். சின்ஹாவை எதிர்த்து நின்னாங்க, அமோகமா வெற்றி பெற்றாங்க. இந்த ஒரு ஆண்டு காலம் 1750 பழங்குடியின மக்களை சந்திச்சிருக்காங்களாம். 16,000 பேரை வந்து மீட் பண்ணிருக்காங்களாம். அதுக்கப்புறம் வந்து மத்திய அரசு அனுப்பிய 20 மசோதாக்கள், மாநில அரசு அனுப்பிய 23 மசோதாக்கள், மொத்தம் 43 மசோதாக்கள் ஒப்புதெல்லாம் கொடுத்துருக்காங்களாம். வடகிழக்கு மாநிலங்கள் 8, அதுல 6க்கு பயணம் மேற்கொண்டிருக்காங்களாம் திரௌபதி முர்மு. இது வந்து நேற்று குடியரசுத் தலைவர் மாளிகையிலிருந்து அறிக்கையா வெளியாயிருக்கு. சரி, 6 மாநிலங்களுக்கு நீங்க போயிருக்கீங்களே, முக்கியமான மாநிலங்களுக்கு நீங்க போனீங்களா?
ம். மணிப்பூருக்கு.
அதே மாதிரி பழங்குடியினரை பத்தி பேசுறீங்களே, பழங்குடியின பெண் தான் அவங்க.
ம்.
பிஜேபிக்காரங்க வந்து மார்த்தட்டி சொல்றது என்னன்னா, பாத்தீங்களா, இந்தியாவுல முதல் முறையாக ஒரு பழங்குடியின பெண்ணை முதல் பெண்ணாக குடியரசுத் தலைவராக நாங்க அமர்த்திருக்கோம் பெருமையா பேசுறீங்க. ஆனா பழங்குடியினர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதை பத்தி வாய் திறந்து பேசுனாங்களா முர்மு?
பேசவே இல்ல.
பேசவே இல்லை.
ஏன்னா
முறுமுறுன்னு இருப்பாங்க பாக்குறப்ப.
இங்க பிரதமர் மோடியே பேச மாட்டேங்கிறாரே.
ம்
எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து கூப்பிட்டுட்டு இருக்காங்க. கேட்டா பிரதமர் பேச மாட்டாரு, உள்துறை அமைச்சர் பேசுவாரு, அவர் பேசுவாருன்ட்டு எதிர்க்கட்சிகள் வந்து ஆளுங்கட்சி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா வெளியே எப்படி ப்ரொஜெக்ட் பண்றாங்கன்னா, எதிர்க்கட்சிகளால தான் அவை வந்து முடங்கிருச்சுங்கிற மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷன் கொண்டு வராங்க.
ம் ஆமா.
ஏன்னா இவங்க என்ன சொல்றாங்க, ஆளுங்கட்சியில பிஜேபி தரப்புல குறுகிய விவாதமா வேணா வச்சுக்கலான்றாங்க.
ம்
ஆனா எதிர்க்கட்சிகள் என்ன சொல்றாங்கன்னா, 267வது விதியின்படி நீண்ட விவாதமா பேசணும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த விதிப்படி பேசணும்னா எல்லா கட்சிக்கும் பேச அனுமதி கொடுக்கணும்.
ம்
கடைசியில இறுதியா வந்து பிரதமர் அதுக்கு பதில் உரையும் கொடுக்கணும்.
ம்
அதனாலதான் வந்து அவங்க வந்து முடக்கிட்டே இருக்காங்க. ஆளுங்கட்சியே வந்து கிட்டத்தட்ட முடக்குறாங்க.
அதான் இப்ப வந்து ஃபைனலா என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்னா, 26 எதிர்கட்சிகள் சேர்ந்து இந்தியான்னு பேர் வச்சிருக்காங்களா அந்த கூட்டணிக்கு.
ம்.
அவங்க ஒரு முடிவு பண்ணிருக்காங்க, இந்த அரசுக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வருதுன்னு. நான் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தாங்கன்னா ஒரு நீண்ட விவாதம் நடக்கும். நீ சொன்ன மாதிரி கடைசியில் வந்து பிரதமர் பேசிதான் ஆகணும். இதுக்கு வந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரணும்னா 50 எம்பிக்கள் வந்து சபாநாயகர்கள்ட்ட கையெழுத்து போட்டு கொடுக்கணும்.
ம். ஓகே.
அதை வந்து இன்னைக்கு வந்து முன்மொழிஞ்சு கொண்டு வந்திருக்காரு காங்கிரஸ் எம்பி கௌரவ் கோகாய்.
ம்.
50 எம்பி கையெழுத்து போட்டிருக்காங்க. அதனால சபாநாயகர் ஓம் பிர்லா வேற வழியே கிடையாது, அவர் வாங்கி வச்சிருக்காரு. வரும் நாட்கள் இதை பத்தி விவாதிப்பாங்க. பிரதமர் மோடி மணிப்பூரை பத்தி அங்க பேசிதான் ஆகணும். எல்லா கட்சிகளும், நாடாளுமன்றத்துல இருக்கிற எல்லா கட்சிகளும் இதை பத்தி அங்க பேசிதான் தீருவாங்க. இதெல்லாம் தாண்டி என்னன்னா, இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் மத்திய அரசுக்கு எதிராக கொண்டு வந்தாங்கன்னா தோல்விதான் அடையும். எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்கன்னா, ஆமா அது நிச்சயம் தோல்விதான் அடைய போகுது, ஆனா பிரதமர் வாய் திறந்து பேசுவார்ல, அதுக்காக தான் இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தை நாங்க கொண்டு வரோம் அப்படிங்கிறாங்க. இந்தியாவில இது வரைக்கும் 27 முறை நம்பிக்கையில்லா தீர்மானங்கள் கொண்டு வந்திருக்காங்க.
ம்.
மோடிக்கு எதிராகவே 2018 கொண்டு வந்திருக்காங்க. தொத்து தான் போயிருக்கு, இருந்தாலும் தெரிஞ்சுதான் கொண்டு வராங்க மோடி வந்து வாய் திறக்கணும்னு. இவங்க நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர சமயத்துல மோடி எங்க இருந்தாருன்னா, ஒரு வர்த்தக மையம் அங்க போய் வந்து அந்த பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தார் அவர்.
ஆமா, அதை திறந்து வச்சு அங்க இருந்தாரு.
அடிக்கல் நாட்டிட்டு யாகம் பண்ணிட்டு இருந்தார்.
இன்னொரு பக்கம் வந்து நேத்து பேசியிருந்தார்ல, இந்தியா கிழக்கிந்திய கம்பெனில இந்தியா இருக்கு, பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியால வந்து இந்தியா இருக்கு அப்படின்லாம் பேசியிருந்தாரு.
ஆமா, பயங்கரமா பதிலடி கொடுத்திருக்காரு.
அதுக்கு ராகுல் காந்தி வந்து பதில் சொல்லியிருக்காரு.
நீங்க என்ன பேர் வேணாலும் நீங்க சொல்லிக்கோங்க, இந்தியா என்ற தத்துவத்தை மணிப்பூர்ல நாங்க மீட்டெடுப்போம், அமைதியும் அன்பையும் நிலைநாட்டுவோம்ங்கிறத உறுதியா சொல்லியிருக்காரு.
ஆனா அந்த மேக் இன் இந்தியால கூட இந்தியா இருக்கு, இவங்க கொண்டு வந்த திட்டத்துல கூட. ஆனா நேத்து பிரதமர் அப்படி பேசியிருந்தாரு. இன்னொரு பக்கம் மணிப்பூரோட முதலமைச்சர் பிரேன் சிங் வந்து தமிழ் நாளிதழ் ஒண்ணுக்கு வந்து பேட்டி கொடுத்திருக்காரு.
ம்.
அதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த போதைப் பொருள் கும்பலுக்கு எதிராக அரசு வந்து ஒரு போரை தொடங்குச்சு, அந்த போர்னாலதான் இந்த வன்முறை வந்துச்சுங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிருக்காரு.
ம்.
அதாவது இன பிரச்சனையோ அங்க மத பிரச்சனையோ கிடையாது, மியான்மர்ல இருந்து சில பேர் உள்ள வராங்க, அவங்களும் வந்து இங்க போதைப் பொருள் தான் சாகுபடி பண்றாங்க, அதனாலதான் இந்த போரே வந்து வந்திருக்கு, இந்த வன்முறையே வந்திருக்கு, நான் அதுக்கு எதிராக நடவடிக்கை எல்லாம் எடுத்தேன், இவ்வளவு ஹெராயின் பிடிச்சிருக்கோம், இவ்வளவு கஞ்சா பிடிச்சிருக்கோன்ட்டு சில டேட்டாஸோட ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு.
ம். ம்.
ஸோ எல்லா பாஜகவினருமே இதை எப்படி மாற்ற பாக்குறாங்க அப்படின்னா, போதைப் பொருள் வந்து குக்கி மக்கள் வந்து சாகுபடி பண்ணதுனாலதான் இந்த வன்முறை நடந்துட்டு இருக்கு, அதனாலதான் வந்து அரசு இதுக்கு எதிராக வந்து ஒரு நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கோங்கிற மாதிரி அவர் பேசியிருக்காரு.
ம்.
ஆனா அவரோட அந்த சொந்த கட்சி பாஜக எம்எல்ஏ அந்த பவோலியன் லால் அவரே வந்து என்ன சொல்றாருன்னா, இவங்க வந்து இப்படி ஒரு கட்டமைப்பை தான் கொண்டு வராங்க, நேரடியா வந்து பிரேன் சிங்கே வந்து ஆதரவு தான் கொடுக்குறாரு, மைத்தேய் இனக்குழு தீவிரவாதிகளுக்கு ஆதரவு கொடுக்குறாருலாம் அவர் ஒரு குற்றச்சாட்டை வச்சிட்டு இருக்காரு.
ம். ம். ம்.
ஓகே, குக்கி இன மக்களும் அதுதான் சொல்றாங்க, எங்களுக்கு எதிராக தான் இருக்கு இந்த அரசுன்ட்டு.
ஆமா, ஆக்சுவலி மியான்மர்ல இருந்து இங்க வந்திருக்க ஒரு 700க்கும் மேற்பட்ட அகதிகள் இருக்காங்களாம்.
ம். ம்.
அவங்கெல்லாம் திருப்பி அனுப்ப போறாங்களாம் பக்கத்துல இருக்க மிசோரத்துக்கு இல்ல அந்த நாட்டுக்கே.
ஓகே. ம்.
ஏன்னா அங்கேயும் நிலைமை சரியில்லை, அங்க இருக்கிற மக்களுக்கே பாதுகாப்பு இல்லை, எப்படி அகதிகளுக்கு அந்த பாதுகாப்பா இருக்க முடியும்?
ம்.
அப்புறம் என்னன்னா, மிசோரம்ல வந்து ஒரு பேரணி நடந்திருக்கு, அமைதி பேரணி.
ம்.
நிறைய தொண்டு நிறுவனங்கள்லாம் சேர்ந்து நடத்திருக்காங்க. அதுல மிசோரமுடைய முதல்வரும் வந்து கலந்துருக்காரு. அவர் வந்து குக்கி இன மக்களுக்கு ஆதரவா நிறைய விஷயங்கள்லாம் அங்க வந்து பேசியிருக்காரு. அதே மாதிரி நாடாளுமன்றத்துல நிறைய காரசாரமான விவாதங்கள் தான்.
பேசியிருக்காரு. ம்.
ப. சிதம்பரம் நிறைய கேள்விகள்லாம் வந்து கேட்டிருந்தாரு ஆணித்தரமாக.
ம்.
அதே மாதிரி கார்த்தி சிதம்பரம் பேசுறப்ப இது என்ன அதிபர் ஆட்சியா, மக்களாட்சியா நடந்துகிட்டு இருக்கு, இதெல்லாம் பதில் சொல்லணும்னு இருக்காரு.
ஆமா, அதே மாதிரி நேத்து கார்கே பேசும்போது மைக் ஆஃப் பண்ணிட்டாங்க. இதுவரை மாநிலங்களவையில் அப்படி நடந்ததே இல்லை, யார் சொல்லி ஆஃப் பண்ணீங்கன்னு சொல்லி திருச்சி சிவா வந்து கண்டனமே தெரிவிச்சிருந்தாரு. கார்கே வந்து இது எனக்கு ஒரு அவமானம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. ஏன்னா நான் பேசிட்டு இருக்கும்போது மைக் ஆஃப் ஆயிடுச்சு, இது எனக்கு மிகப்பெரிய அவமானம் அப்படிங்கிற மாதிரி அவரும் சொல்லியிருந்தாரு.
ம். ம்.
இன்னொரு பக்கம் வந்து இங்கே நம்ம தமிழ்நாட்டில் வந்து கோவையில் போராட்டம் நடந்திருக்குது. அங்கே இருக்கிற குக்கி மெய்ட்டி இனத்தை சேர்ந்த மணிப்பூர் மக்கள் ஒன்றா சேர்ந்து நாங்கள் வந்து நண்பர்களாக தான் இருக்கணும்னு நினைக்கிறோம், சில பிரிவினைவாதிகள் இந்த மாதிரி பண்ணுறாங்க, அங்கே போராட்டத்தை உடனடியாக நிறுத்துங்கிற மாதிரி கோரிக்கையோட போராட்டம்லாம் நடத்தியிருக்காங்க.
ம். ம்.
அதே மாதிரி தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு வந்து பிரேன் சிங் வந்து வரவேற்பு தெரிவிச்சிருக்காரு ஒரு விஷயத்துக்கு. ஏன்னா அந்த விளையாட்டு வீரர்கள்லாம் இங்கே வந்து பயிற்சி மேற்கொள்ளலாம் அப்படின்னு மணிப்பூர்ல இருக்கவங்கலாம் கூப்பிட்டு இருந்தார்ல ஸ்டாலின், அதுக்கு அவர் வந்து வரவேற்பு தெரிவிச்சிருக்காரு.
ம். ஆமா, அதே மாதிரி தமிழ்நாட்டுல இருந்து சீமான் சொல்லியிருக்காரு, 2024ல மோடி வந்துட்டாருன்னா இந்தியாவில் இருக்க எல்லாரும் சந்திரமண்டலத்துக்கு போக வேண்டிதான், இங்க வாழவே முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். ஓகே. ஆனா யார் எவ்வளோ சொன்னாலும் இந்த மணிப்பூருங்கிற விஷயத்துல அவர் வாய் திறக்கிற மாதிரி இல்லை.
ம்.
இப்ப அந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தினால அடுத்த வாரம் திறக்கலாம் அப்படின்னு எதிர்பார்ப்போம் நம்ம.
ம்.
அயோத்தியில ராமர் கோயில், அதுல ராமர் வந்து வில்லேந்தி நிக்கிற மாதிரி ஒரு சிலை தான் பிரதிஷ்டை பண்ண போறாங்கன்னா கருவறைக்குள்ளார. அது வந்து பிரம்மாண்டமான விழாவாக எடுக்க ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க அங்க இருக்கிற அந்த ஸ்ரீ ராம ஜென்ம பூமி அந்த அறக்கட்டளை.
ஓகே. ம். ம்.
அதுக்கு மோடி வரப்போறாருங்கிற தகவல் வந்திருக்கு. டைம்லாம் கேட்டிருக்காங்களாம்.
ம்ஹ்ம்.
ஒரு பிரம்மாண்டமா நடந்த திட்டம்லாம் வச்சிருக்காங்க.
அங்க கண்டிப்பா போயிடுவாரு.
ஆமா, அங்கெல்லாம் போவாரு.
ம்.
அப்புறம் அந்த ஞானவாபி அந்த மசூதி வழக்கு உச்சநீதிமன்றம் 26ஆம் தேதி வரைக்கும் அங்க நீங்க ஆய்வு பண்ணக்கூடாது தொழில்துறைன்னு உத்தரவு போட்டிருந்தாங்க.
ம். ம்.
முதல்ல நீங்க அலகாபாத் உயர்நீதிமன்றத்துக்கு போயிட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தாங்கல்ல, இப்போ உயர்நீதிமன்றத்துல இந்த வழக்கு விசாரணை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆமா.
புதன்கிழமைக்கு ஒத்தி வச்சிருக்காரு நீதிபதி. இப்ப இன்னொரு வழக்கு ஞானவாபி.
ஓகே. ம். ஆமா. அதே வழக்க பத்தி பேசும்போது உச்சநீதிமன்றம் சொல்லியிருந்தாங்கல்ல, அமலாக்கத்துறையோட அந்த இயக்குனர் எஸ்கே மிஸ்ரா, சஞ்சய்குமார் மிஸ்ரா வந்து 3 முறை நீட்டிச்சிருக்கீங்க, இது சட்டவிரோதம்னு சொல்லி பயங்கரமாவே திட்டியிருந்தாங்க மத்திய அரசு.
ம்
ஆனா இப்ப என்ன பண்ணியிருக்காங்க மத்திய அரசு, ஒரு மனு போட்டிருக்காங்க, அவரை திரும்பியும் நீட்டிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்பவே உச்சநீதிமன்றம் ஜூலை 31க்குள்ள வேற ஆளை மாத்திருங்கன்னு தான் சொல்லியிருந்தாங்க.
ம்
ஜூலை 28ல நாங்க இந்த வழக்குல இறுதி தீர்ப்பு சொல்லுவோம்னு வேற சொல்லியிருந்தாங்க. இதுக்கிடையில தான் அவரை நீட்டிக்க கோரி திரும்பியும் வந்து உச்சநீதிமன்றத்துல மத்திய அரசு ஒரு வழக்கு போட்டிருக்காங்க.
இன்னும் கோபமாக போறாங்க நீதிபதிகள்.
கண்டிப்பா. ஆனா ஏன் அவரே தான் இருக்கணும் அமலாக்கத்துறைக்குன்னு நினைக்கிறாங்கிறதும் தெரியல.
அப்பதான் நினைச்சவங்க வீட்டுலாம் ரைட் பண்ண முடியும்
ஓ! அப்படியா? சரி, ஓகே.
இல்லப்பா அப்படின்னு எதிர்கட்சிகள் சொல்றாங்கப்பா.
சொல்றாங்க. ஓகே. இந்த எதிர்கட்சியை பத்தி சொல்லும்போது கர்நாடகால வந்து பாஜக தானே எதிர்கட்சி.
ம்
மதச்சார்பற்ற ஜனதா தளத்தோட தலைவர் HD Kumaraswamy என்ன சொன்னார்னா, நாங்களும் பிஜேபியோட சேர்ந்து எதிர்கட்சியா செயலாற்றலாம் அப்படிங்கிற எண்ணத்துல இருக்கோங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு.
ம்
இதுக்கு அவங்க அப்பா தேவகவுடா என்ன சொல்லிட்டாருன்னா, அதெல்லாம் முடியாது, நாங்க வந்து தனிச்சு தான் செயல்படுவோம், அவங்களோடலாம் சேர மாட்டோங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு.
ம் ம்
ஸோ அப்பா மகனுக்குள்ள திரும்பியும் ஒரு மோதல் வந்து ஆரம்பிச்சிருக்குது.
ஆமா, எல்லா கட்சியில தான் பத்தியா. அங்க வந்து தேசியவாத காங்கிரஸ் அங்கேயும் ஆமா நல்லா பண்றீங்கப்பா, குடும்பத்துக்கு குழப்பம் உண்டு பண்ணிடுறாங்க பாத்தியா.
அங்க சித்தப்பாக்கும் மகனுக்கும், இங்க அப்பா மகனுக்கும் போயிட்டு இருக்குது. ஆமா. அதே மாதிரி இந்த ராஜ்நாத் சிங் வந்து இன்னைக்கு ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு பாத்தீங்களா?
ஆமா, கார்கில் போருடைய நினைவு தினம் இந்தியா முழுவதும் எல்லா இடங்களையும் ராணுவ வீரர்கள் அஞ்சலி செலுத்தினாங்க.
ம். ம்.
ராஜ்நாத் சிங் அஞ்சலி செலுத்தி என்ன சொல்லியிருக்காரு, மக்கள் எல்லாம் போருக்கு தயாராகணும் அப்படின்னு வந்து பேசியிருக்காரு.
ஏதோ ஒரு குறியீடா தான் சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன்.
மக்கள் எதுக்கு போருக்கு தயாராகணும், எல்லாம் அமைதியான முறையில தானே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க,
ஏதோ ஒண்ணு தெரியல, குறியீடா தான் நம்ம எடுத்துக்கணும்.
மனசுல வச்சு ஏதோ ஒண்ணு சொல்றாங்க.
ம்.
பட் நம்மளாம் அலர்ட் ஆகிக்கணும், ஆறுமுகிற மூட்ல தான் இருக்கும்.
ம்.
அதெல்லாம் தாண்டி அண்ணாமலை இருக்காருல்ல, அவர் வந்து ஆரம்பிச்சிருக்காரு.
ஆமா.
இப்போ ஆப்பிரிக்கா போயிட்டு வந்திருக்காரு, 2 நாள் அமைதியா இருந்தாருன்னு பார்த்தா இல்ல, ஓ எடப்பாடி போய் அழைப்புதல் கொடுத்தாரு, அப்புறம் வந்து ஓபிஎஸ் அழைப்புதல் கொடுத்துருக்காங்களாம், தேமுதிக அழைப்புதல் வந்து கொடுத்துருக்காங்களாம்.
ம். ம். அப்படியா? ஆஹா.
இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு ஆளுநர் மாளிகைக்கு போனாரு.
ஆ.
ஓ, ஆளுநர் அழைப்புதல் கொடுக்க போறாரா? ஆல்ரெடி அவர் பாஜக தான் சொல்லிட்டு இருக்காங்க.
ஏன்னா அவரே மாநில தலைவர்ன்றாங்க, நீங்களும் சும்மா தானே இருப்பீங்க, அதாவது இல்ல அன்னைக்கு தேதியில ஃப்ரீயா தானே இருப்பீங்க வாங்குங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு போல.
இல்ல, நீ சொல்றது தப்பு கிடையாது. ஏன்னா ஆளுநரே போன வாரம் ஒரு மீட்டிங் என்ன சொல்லியிருக்காரு, நிறைய பேர் நினைக்கிறீங்க எனக்கு நிறைய வேலைகள் இருக்குன்னு, ஆக்சுவலி நான் கவர்னர் மாளிகையில சும்மா தான் இருக்கேன் அப்படின்னு அவரே ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்துருக்காரு.
ஆமா, அவரே சொல்லியிருக்காரு. இல்ல நிறைய பேர் நினைக்கிறீங்கிறாளே, யார சொல்றாரு, யார் நினைக்கிறா?
சரி சொல்றாரு.
நான் ஏன் ஜாலியா தாங்க இருக்கேன், எனக்கு ஒரு வேலையும் கிடையாதுங்கிறதான் பேசியிருக்காரு. பட் மசோதாக்கள் இருக்கு, 13 மசோதாக்கள், அதுவும் ஒரு வேலை தான் ஆளுநருக்கு.
ம். ஆ.
சரி, இன்னைக்கு எதுக்கு மீட் பண்ண போனாருன்னா, ஒருவேளை அமித்ஷா வர்றதுனால, ஏன்னா டெல்லிக்கு அடிக்கடி போய் மீட் பண்ணுவாரு, கரெக்டா அமித்ஷா இங்க வர்றதுனால டேரக்டா பார்த்தலாம் நினைக்கிறவருலாம் தோணுச்சு.
ம்.
பட் ஆனா கிடையாது.
ம். ம்.
டிஎம்கே ஃபைல்ஸ் அந்த 2 பார்ட் 2 வெளியிட போறாராம் அண்ணாமலை.
பார்ட் 2வா? ம்ஹும்.
மொத்தம் 5600 கோடி. அதெல்லாம் என்ன பண்ணிருக்காங்க, ஒரு ட்ரங்க் பட்டி எடுத்துட்டு போயிருக்காங்க குறியீடாக.
ஓஹோ,
ஒருவேளை 5600 கோடி அந்த ட்ரங்க் பட்டியல் இருக்கும்னு நினைக்க தோணுது.
ஓ, பணத்தை வச்சு தூக்கிட்டு போயிருக்காங்களா?
இல்ல, எடுத்துட்டு போயிருக்காங்க ஃபைல்ஸ்.
ஃபைல்ஸா? இல்ல அவரு பவர் பாயிண்ட் பிரசன்டேஷனு இந்த இது எக்ஸல் ஷீட்னு ஓட்டுனதுனால இப்ப பாருங்க பெட்டியில எடுத்துட்டு போறேன்னு சொல்லிட்டு கொண்டு போய் வச்சிருக்காரு. ஆனா பெட்டிக்குள்ள என்ன வச்சிருந்தாங்கிறத மறைச்சுதான் வச்சிருந்தாங்க. சரி, ஓகே, கொடுத்துருக்காரு, ஃபைல்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காரு.
அது குறியீடு தான்ப்பா.
இவ்வளவு ஊழல் பண்ணியிருக்காங்க பாருங்கிற மாதிரி ஒரு இது ஃபைல்ஸை கொடுத்துட்டு வந்திருக்காரு.
செந்தில் பாலாஜி அவருடைய நீதிமன்ற காவல் ஆகஸ்ட் 8 வரைக்கும் நீட்டிப்பு பண்ணி வச்சிருக்காங்க. அதே மாதிரி உயர் நீதிமன்றத்துல அந்த ஆட்கொணர்வு மனுவை முடிச்சு வச்சிருக்காங்க.
ம்.
அப்பா இனிமேட்டு எல்லா வழக்கும் உச்ச நீதிமன்றத்துல தான், எல்லாம் நாங்க ஃபைசல் பண்ணிட்டோம், இனிமேட்டு எதா இருந்தாலும் அங்க போங்கன்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறையும் சரி செந்தில் பாலாஜி உறவினர்களும் சரி அங்க டைரக்ஷன் காமிச்சிருக்கு உயர் நீதிமன்றம்.
அங்க பாத்துக்கங்க. ஓகே. அதே மாதிரி திமுக பத்தி பேசும்போது நேற்று அந்த தென்காசியில நடந்த இதெல்லாம் சொன்னோம்ல, சிவபத்மநாபனுக்கு எதிராக திமுக பஞ்சாயத்து தலைவர் தமிழ்ச்செல்வியே வந்து நீங்களே மரியாதை கொடுக்கலங்கெல்லாம் பேசியிருந்தாங்கல்ல பெண்களுக்கு.
ம்
இப்ப என்ன பண்ணிட்டாங்க, சிவபத்மநாபனை நீக்கிட்டாங்க அந்த பதவியில இருந்து.
ம்
தென்காசி தெற்கு மாவட்ட செயலாளர் பதவியில இருந்து ஜெயபாலன் அப்படிங்கிறவர் வந்து திமுக தலைமை வந்து நியமிச்சிருக்காங்க. இன்னொன்று வந்து தமிழ்நாட்டை பத்தி பேசும்போது கடந்த 3 ஆண்டுகள்ல விளையாட்டுத்துறைக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கி இருக்கு மத்திய அரசுங்கிற டேட்டாவை வந்து இதுல சொல்லியிருக்காங்க நாடாளுமன்றத்துல.
ம்
அதுல என்ன சொல்றாங்கன்னா, குஜராத்துக்கு 3 ஆண்டுகள்ல 586 கோடி ஒதுக்கியிருக்காங்க, யூபிக்கு 346 கோடி ஒதுக்கியிருக்காங்க, தமிழ்நாட்டுக்கு வந்து 19 கோடி தான் ஒதுக்கியிருக்காங்க 3 ஆண்டுகள்ல.
ம் ம்
ஆனா அதுதான் வந்து திமுகலன்னு சொல்றாங்க. கேட்டா பாரபட்சம் இல்லாம நாங்க பண்றோம்னு சொல்றீங்க, இதுலயே தெரியுது எவ்வளவு டிஃபரன்ஸ் பாருங்க அப்படிங்கிறது.
ஆமா, இங்கதான் ஜிஎஸ்டி அதிகமா நம்ம கொடுக்குறோம்.
ஆ.
ஆனா நமக்கு வந்து கிள்ளி கிள்ளி தான் கொடுத்துட்டு இருக்கு மத்திய அரசு. ஒரு சின்ன தரவுலேயே நமக்கு தெரியுது. அதே மாதிரி இந்தியாவுடைய மக்கள் தொகை 139 கோடிங்கிறத நாடாளுமன்றத்துல சொல்லியிருக்காங்க. 140 கோடி இல்லையா, 139 கோடியா.
ஆ. ஓகே. சரி, சென்சஸ் எப்ப எடுப்பாங்களா?
அது எடுப்பாங்க, எலெக்ஷன் முடிஞ்சா எடுக்க போறாங்களாம்.
ஓகே. அதே மாதிரி இன்னொரு சோகமான செய்தியும் வந்து கர்நாடகாவில் நடந்திருக்கு.
சரி.
அங்கே கொல்லூர் பகுதியில் இருக்க நீர்வீழ்ச்சிக்கு சரத்குமார் அப்படிங்கிற 23 வயது இளைஞர் போயிருக்காரு.
ம்
இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் எடுக்கிறதுக்காக அந்த அருவி ஓரமாக நின்று அவர் சில இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது வழுக்கி விழுந்து உயிரிழந்துட்டாரு.
ம்
மீட்க முடியல. அவரோட ரொம்ப நாள் ட்ரை பண்ணாங்க, ரொம்ப நேரம், ஆனால் முடியல.
அது இளைஞர்கள் நிறைய பேர் இந்த லைக்ஸ் மோகத்துல தான் இருக்காங்க, ரீல்ஸ் மோகத்துல தான் இருக்காங்க.
ம்.
ஒரு சின்ன அவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுக்க வேண்டிய தேவையில்லை. அந்த வீடியோ பார்த்தாலே நமக்கே பதவிப்பா இருக்கு.
ஆமாம்.
ஆனா அப்படியே தில்லா எடுத்துக்கிட்டு இருந்தாரு. சின்ன வழுக்கல் இப்போ உயிரே வந்து போயிருக்கு. அதே மாதிரி தமிழ்நாட்டிலேயே ஒரு சோகமான சம்பவம் நடந்திருக்கு. சிவபிரதாபன், இவர் சென்னையை வந்து சேர்ந்தவர். நைட்டு வந்து டின்னர் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு மனைவி கிட்ட, அம்மா கிட்ட, 2 பசங்கிட்ட சொல்லிட்டு ஹோட்டலுக்கு போயிருக்காரு. வீட்டுக்கு வரவே இல்லை. மனைவி எங்கேயும் நிறைய பக்கம் தேடிருக்காங்க, கிடைக்கவே இல்லை.
ம்.
என்ன நடந்திருக்குன்னா, இவர் போய்கிட்டு இருந்த வாகனத்து மேல 21 வயசு மதிக்கத்தக்க 2 இளைஞர்கள், ரமேஷ் கௌதம்னு சொல்லிட்டு ஆக்சிடென்ட் பண்ணிட்டு அவர் கீழே விழுந்திருக்காரு, தலையில பலத்த காயம். யார்கிட்டையும் சொல்லாம அவருடைய போனை வேற எடுத்துட்டு ஓடி போயிருக்காங்க. அதற்கு பிறகு 11 பேசஞ்சர்ஸ் அவரை தாண்டி தான் போறாங்க.
ம்.
அவர் கீழே விழுந்து கிடக்குறாரு, ரத்தம் வந்து கொட்டிக்கிட்டு இருக்கு. 11 பேர் தாண்டி போறாங்க, யாருமே உதவ முன்வரவே கிடையாது.
ம்.
12வதா போன ஒரு நபர் தான் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி தகவல் சொல்றாங்க. அப்புறம் போலீஸ் வராங்க. அதுக்கப்புறம் ஆம்புலன்ஸ் வந்து ஸ்டான்லி மருத்துவமனைக்கு எடுத்துட்டு போயிருக்காங்க. ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இறந்து வந்து போயிருக்காரு. மருத்துவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விபத்து நடந்தோடனே எடுத்துட்டு வந்திருந்தா உயிரை பொழைக்க வச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு கோமால போய் இறந்து போயிருக்காரு. இது கேட்கிறப்பவே மனிதாபிமானமே இல்லாம போயிடுச்சா அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா சென்னையிலே நடந்திருக்கு. நம்ம மணிப்பூரை பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
சென்னையில விபத்து நடந்தா கூட யாருக்கும் உதவ மனசு வரலையா, அவ்வளவு வேகமா நம்ம போய் என்ன பண்ண போறோங்கிறதான் தோணுது. இப்ப எல்லாருமே போலீஸ்க்கு ஃபோன் பண்ற ரொம்ப பயப்படுறாங்க. தயவுசெஞ்சு நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்லணும்னா, இன்னைக்கு நானும் வருணும் நிறைய பேர் போய்கிட்டு இருந்தப்ப 2 பேரும் அடிச்சுக்கிட்டாங்க. மாறி மாறி சரியான சண்டை, கட்டையெல்லாம் தாக்கிட்டாங்க. மண்டையிலேருந்து ஒருத்தருக்கு பலமான ரத்தம் வர்றதையும் தாண்டி அடிச்சுக்கிட்டு இருந்தாரு. நான் போய் விலக்கி விட்டாலும் யாரும் விலகுற மாதிரி இல்லை. உடனே நான் என்ன பண்ணேன்னா 100க்கு தான் ஃபோன் அடிச்சேன். அடுத்த 5 நிமிஷம் வந்துட்டாங்க அந்த ஸ்பாட்டுக்கு. வந்து யார் என்ன பிரச்சனைன்னு கேட்டு உடனே சால்வ் பண்ணி அவருக்கு மருத்துவ சிகிச்சையும் வந்து கொடுத்தாங்க. இப்போ நான் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனால என்னையெல்லாம் யாரும் எதுவும் விசாரிக்கவும் இல்லை. வந்து கேட்டாங்க யாருப்பா அப்படின்னு கேட்டாங்க. இவங்க தான் சொன்னோடனே அவங்க விசாரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால தயக்கமே வேண்டாம். இது நான் வந்து முதல் முறையில நிறைய டைம் இதுக்கு முன்னாடியே ஃபோன் பண்ணியிருக்கேன் 100க்கு. நமக்கு உதவி தேவை, ஏதாவது ஒரு விபத்து நடக்குது, ஏதாவது ஒன்று நடக்குதுன்னா நீங்க தயவு செஞ்சு 100க்கு வந்து கால் பண்ணுங்க. யாரோ ஒருத்தர் 100 கால் பண்ணியிருந்தாங்கன்னா இந்நேரம் அவரை பொழைக்க வச்சிருக்கலாம்.
ஆமா. 100க்கோ 108க்கோ கால் பண்ணியிருந்தா அவரு பொழைச்சிருப்பாரு.
அதான் அவங்க மனைவி கதறத, அவங்க அம்மா கதறதெல்லாம் கேட்கவே முடியல.
வெளிநாடுகளுக்கு வந்து அந்த பாஸ்மதி அல்லாத வெள்ளை அரிசிக்கு வந்து தடை விதிச்சிருக்குல்ல மத்திய அரசு, இது அதானிக்கு உதவதானோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்து இப்ப கிளம்பியிருக்கு.
ம்.
ஏன்னா அதானி வந்து சில மாதங்களுக்கு முன்பாக தான் அந்த அதானி வில்மர் அப்படிங்கிற நிறுவனம் வந்து கோஹினூர், சார்மினார் அப்படிங்கிற 2 பாஸ்மதி அரிசி தயாரிக்கிற நிறுவனங்களை வாங்கியிருக்காங்க.
ம்.
இவங்க ஒரு பன்னாட்டு நிறுவனம் தான், அதை வந்து அதானி குரூப்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. இந்த டைம்ல ஒரு தடை இருக்கு அப்படிங்கும்போது வெளிநாட்டுல வந்து அந்த பாஸ்மதி அரிசியை வந்து நம்ம மக்கள் சாப்பிட பழகிக்க தான் டைம் கொடுத்துருக்கோ மத்திய அரசு, அதானிக்கு உதவுதோ அப்படிங்கிற கேள்வியெல்லாம் வந்து இப்ப சமூக ஆர்வலர்களே கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இது போக போக தான் தெரியும்.
ம்.
இதை பத்தி பேசினாங்க தான். ஆனா வந்து
ஆனா நெருப்பு இல்லாம புகையாது இல்ல.
ஆமா கண்டிப்பா. ஆனா வந்து அதானினாலே அதுவும் முடங்கும் நாடாளுமன்றம்.
ம்.
ஓகே, இன்னொரு பக்கம் சீனாவுக்கு போனோம்னா அங்க வந்து வெளியுறவுத்துறை அமைச்சரா கிங் கேங் அப்படிங்கிறவர் 7 மாசத்துக்கு முன்னாடி தான் பதவி ஏத்தாரு.
ம்.
இவர் ரைசிங் ஸ்டார் அப்படின்லாம் அங்க உள்ள பத்திரிகைகள்லாம் எழுதிட்டு இருந்தாங்க. யூஎஸ்க்கு போனாரு, பல முக்கியமான சந்திப்புகள்லாம் இவர் பண்ணிட்டு இருந்தாரு. ஒரு 3 வாரமா இவரை காணவே இல்லை, எங்க போனாரு அப்படிங்கிற கேள்வி வந்து உலகம் முழுக்கவே இருந்துச்சு.
ம்.
இப்போ அதிரடியா என்ன பண்ணியிருக்கு சீன அரசுனா, வாங்கி அப்படிங்கிறவர் வந்து மாத்திருக்காங்க. இவரை தூக்கிட்டு அவரை போட்டிருக்காங்க அந்த வெளியுறவுத்துறை அமைச்சரா. ஸோ என்ன ஆனாரு அப்படிங்கிற கேள்வியை இப்போ வரையும் அவர் எங்க இருக்காருங்கிறது தெரியல.
ம்.
ஆனா ஒரு பத்திரிகையாளரை காதலிச்சாரு, அதனாலதான் அவர் காணாம போயிட்டாரு அப்படிங்கிற ஒரு செய்தியும் இருக்குது.
சீனாவில் நடக்கிறது பெரும்பாலும் வெளியே வந்து அதிகமாக தெரியாது. ஸோ ம்.
ஏன்னா அங்க இருக்கிறது ஒரே ஒரு ஊடகம் மட்டும்தான், அது அரசாங்க ஊடகம் மட்டும்தான்.
ம்.
சர்வாதிகார ஆட்சிக்கு இதுதான் எடுத்துக்காட்டு.
ஆமாம்,
ஒரு உச்சபட்ச பதவியில் இருக்கிற வெளியுறவுத்துறை அமைச்சர் எல்லா நாடுகளும் கூட டையப்போட இருக்கிற ஒருத்தரே காணாம போறாரு.
அங்க இருந்த நம்ம ஒரு நிருபர், பிடிஐ நிருபரையும் வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. ஸோ எந்த உண்மையும் இப்போ தெரியறதில்ல. ம்.
டுடேஸ் கிட்ஸு, நம்ம 90s kids use பண்ண அந்த பாட்டிலு, அந்த கேலண்டர் அட்டை, கூடை, பேக்கெல்லாம் பார்த்து இதெல்லாம் எப்படிதான் யூஸ் பண்றாங்களோ அப்படிங்கிற மாதிரி சிரிக்கிறாங்க ஏளனமா.
ம்.
அப்ப அது எப்படி பார்க்கப்பட்டுச்சுன்னா, டேய் இவன் பணக்கார வீட்டு பையனா இருப்பானாடோ அப்படிங்கிற மாதிரி.
அப்படின்னு இருந்துச்சு.
ட்விட்டருடைய லோகோவை சேஞ்ச் பண்ணியிருக்காரு, பறவையிலிருந்து எக்ஸ்ன்னு
அதான் எலான் மஸ்கை பார்த்து இவன் தெரிஞ்சுதான் பண்றானா அப்படின்னு கேட்குறான்.
அப்படின்னு ஒரு கேள்வி வந்து கேட்டுட்டு இருக்காங்க.
ம்.
தீவிரவாத இயக்கங்கள் பேரு கூடத்தான் இந்தியான்னு இருக்கு.
யாரு ஏழை தாயின் மகனா?
ஆமாங்கய்யா, எப்படி ஆட்சி பண்ணணும்னு எனக்கு தெரியும் சசிகலா.
அதான் பார்த்தோமே, உலகத்திலேயே எடப்பாடி கிட்ட ஏமாந்த ஒரே கோஷ்டினா அது உங்க கரகாட்ட கோஷ்டி தானே.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விருது மோடிக்கு தான். மணிப்பூர் அந்த வார்த்தையை வந்து 38 செகண்ட்கள் தாண்டி இது வரைக்கும் அவர் பேசவே இல்லை. அவர் பேசணும்னு தான் மணிப்பூர் மக்களும் சரி, இந்திய மக்களும் சரி, எதிர்கட்சிகள் எல்லாருமே வந்து கேட்டுட்டு இருக்காங்க.
ம்.
விஜயகாந்த் ஒரு படத்துல சொல்லுவார்ல, எனக்கு பிடிக்காத ஒரே வார்த்தை மணிப்பூர் அப்படிங்கிற மாதிரி வந்து இவர் மணிப்பூருங்கிற வார்த்தை கேட்டாலே அலர்ஜி ஆகிறாரு பிரதமர் மோடி.
ம்.
அதனால எனக்கு பிடிக்காத ஒரே வார்த்தை அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு பிரதமர் மோடி கொடுத்துட்டு விடைபெறலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி.